வணக்கம். இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கராங்க. இந்த நாலு ஏக்கரா எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு பதினாலு கிலோமீட்டரில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் வரணுங்க இந்த லேண்டுக்குங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா தடம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி சென்ட் வருங்க. அந்த பென்சிங் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து உள்ளே வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டர் அகலம் உள்ள தனி தடங்க. இந்த தடம் இருபத்தஞ்சி சென்ட்டுங்க. காடு வந்து மூணே முக்கால் ஏக்கராங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. கரெக்டாக பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டர் வரணுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் ஆட்டம் வந்துருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. நல்லா தண்ணி ஆகுங்க இந்த ஏரியாலிங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழவரம் தெம்பர் சைடு எல்லாமே தென்னந்தோப்புங்க. உங்களுக்கு ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு நூற்றம்பது மீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. அந்த ஈச்சர் போகுது பார்த்தீங்களா, அதான் தார் ரோடுங்க. அந்த தார் ரோட்லேருந்து உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தடம் பார்த்தீங்கன்னா ஜடமொழியிலே உள்ளே வர மாதிரி இருக்குங்க. இதோட அகலம் பார்த்தீங்கன்னா எட்டு மீட்டருங்க. இருபத்தி ஆறு அடி அகலமுள்ள தனி தடங்க. நம்ம வாங்கி தென்னந்தோப்பு போடுறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. ஏதாவது கம்பெனி குடோன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க இது. ஏன்னா இங்கிருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கங்க. ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு செட் ஆகுங்க இது. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணலாங்க. கிணறு சர்வீஸ் மட்டும் இல்லைங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு கிலோமீட்டர் வரணுங்க. குடிமங்கலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு கிலோமீட்டர் வரணுங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க இது. தடம் வந்து ஜடமொழியிலே உள்ளே வந்துக்கலாங்க நம்ம. காடு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஒரே மட்டமாக வந்துருங்க. நம்ம வாங்கி ஒரு கிணறு வெட்டி ஒரு சர்வீஸ் வாங்கிட்டோம்னா தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு ஏற்ற பூமிங்க இது. மண் பார்த்தீங்கன்னா வண்டல் மண்ணுங்க. கொஞ்சம் செம்மண் கலந்த மாதிரி இருக்குங்க. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ரோடுங்க, டபுள் ரோடுங்க இது. உள்ளே வந்து ஒரு பெரிய கம்பெனி ஒன்று இருக்குதுங்க. கரெக்டாக மெயின் ரோடு வந்து இங்கேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ கிலோமீட்டருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கராங்க. காடு பார்த்தீங்கன்னா மூணு எழுபத்தஞ்சு, தடம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு சென்ட்டுங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. ஒரு ஏக்கரோட ரேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்து பார்த்து பேசி பிடிச்சிருந்தா மறுபடியும் வேலை பேசலாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸே கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.